குடியிருக்கும் வண்ண மலர்களின் சோலை வாலிப மரங்கேறும் இரவு வேளை மது கிண்ணமவன் கையில் மாதுவின் கண்ணம் அவன் இதழில் கனிகள் அறுசுவை கனிகள் கை தொட்டாலும் கண் பட்டாலும் ஆயிரம் ஆயிரம் சுகம் தரும் கன்னிகள் ஆனந்தம் பேரானந்தம் யார் நீ பெண்ணை விழியில்லை மலர் என்றேன் காதல் மொழி பேசும் பள்ளி என்றேன் இமையில்லை பறவை என்றேன் இதழில்லை கனி என்றேன் அங்கம் தங்கம் என்றேன் அவளை அழகின் கூட்டு என்றேன் நிலவென்றேன் நீர் என்றேன் நிலம் என்றேன் கடல் என்றேன் தென்றல் காற்று என்றேன் முடி மேகம் என்றேன் அவளின்றி வாழ்க்கை முடியாதென்றேன் என் மனம் தெரியவில்லை அவளுக்கு காதல் புரியவில்லை உலகுக்கு காதல் செய்தது குற்றமா இல்லை காலம் செய்தது குற்றமா யார் மீது குற்றம் சொல்வேன் இல்லை நான் பிறந்ததே குற்றமா பார் மீது நான் பிறந்த குற்றத்தை தாய் மீது சொன்னால் தாய் பிறந்த குற்றத்தை யார் மீது சொல்வாள் கண்ணோடு பிறந்தது குற்றமா கண்கள் பெண்ணோடு கலந்ததுதான் குற்றமா கரும்பாய் இனிக்கும் பெண்களுக்கெல்லாம் இரும்பாய் இதயத்தை படைத்தது ஏன் சொல் சொல் உன் காதல் தேசத்தில் விடைகளுக்கும் தடை உத்தரவா காதல் செய்வதே குற்றம் என்கிறார்கள் நன்றி கட்டவர்கள் அப்படித்தான் சொல்கிறார்கள் நாகரிகத்தை வளர்த்த காதலை விலங்காய் ஓடி திரிந்தான் மனிதன் கண்டவர்களை கண்ட இடத்தில் விலங்குகள் போல் உடலுறவு கொண்டான் அப்பொழுதுதான் முதல் காதல் பிறந்தது பெண்ணிடம் அன்பும் காதலும் கொண்டான் அப்பொழுதுதான் நாகரீகம் பிறந்தது இவள் எனக்கு மட்டுமே சொந்தம் என்றான் இவளை யாரும் தீண்டக்கூடாது கூடாது என்றான் மனித கூட்டத்திலே கலகம் அப்பொழுதுதான் நியாயம் பிறந்தது இவன் இவளிடம் இப்படித்தான் உறவு கொள்ள வேண்டும் என்று நீதியும் பிறந்தது காதலால் இலக்கணமும் இலக்கியமும் பிறந்தது கணவன் என்றும் மனைவி என்றும் தாய் என்றும் தந்தை என்றும் அண்ணன் தம்பி தங்கை தமக்கை இப்படியெல்லாம் நாகரிகத்தை வளர்த்த காதலை குற்றம் சொல்கிறார்கள் நன்றி கெட்டவர்கள் இந்த இந்த காதலை எதிர்த்ததால் எத்தனை ஆயிரம் காதலர்களின் கழுத்துக்களை முத்தமிட்டிருக்கும் தாமரை மிதக்க வேண்டிய தடாகத்தில் எத்தனை ஆயிரம் காதலர்களின் பிணங்கள் மிதந்திருக்கும் எத்தனை கோடி காதலர்களின் தலைகளை தண்ட வழங்க துண்டு போட்டிருக்கும் காதலை அறியாதனி காதல் தேசம் வந்ததால் எங்கள் தேசம் எங்கும் காதலர்களின் கல்லையாக காட்சியளிக்கிறது